ஹலோ மதுரை மக்களே, welcome to N R G Recruiter channel. இன்றைக்கி நான் என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனல்லேருந்து என்னென்ன Jobs கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First job sales executive. இது தனக்கன்குளம்ல ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம். ஸோ அந்த ஷோரூம்க்கு தான் சேல்ஸில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆன இருக்கக்கூடிய கேண்டிடேட்டை கேட்டிருக்காங்கங்க. Timing ten to night nine வரைக்கும் இருக்கும். ஏஜ் வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் பிலோ தாங்க வேணும். சேலரி எனக்கு ஃபிஃப்டீன் தௌசண்ட் தர ரெடியாக இருக்காங்க. சண்டே லீவ் இருக்காது, ரொட்டேஷனல் லீவ் கிடைக்கும். எங்களுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலனா கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். Work location Thanakkankulam. Next job Hindi telecaller வந்துருச்சுங்க. நம்ம ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப். இது ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் தாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் telecalling இல் இருந்தால் போதும். ஹிந்தி கண்டிப்பாக பேச தெரிஞ்சிருக்கணும். இவங்க கேப் வச்சுருக்காங்க. ஸோ அந்த கம்பெனி தான் telecalling பொசிஷன்ஸ்க்கு கேட்குறாங்க. கண்டிப்பாக ஃபீமேல்ஸ் மட்டும்தாங்க எடுத்துப்பாங்க. டைமிங் டென் தேர்ட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி வரைக்கும். சேலரி எனக்கு டுவெல்லேருந்து ஃபிஃப்டீன் வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்க. கீழே நம்பர் இருக்குது, உங்களுக்கு கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கோங்க. Next job telecalling cum socialmediahandling. இவங்களுக்கு கண்டிப்பாக சிஆர்இயில் one or two years experience இருக்கணும். அவங்களுக்கு சோஷியல் மீடியாவும் ஹேண்டில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், போஸ்டர்ஸ் மேக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஃபீமேல் மேரிட் கேண்டிடேட் தான் கேட்குறாங்க. Timing nine thirty to six o'clock. Salary ஃபிஃப்டீன்லேருந்து twenty வரைக்கும் தர ரெடியாக இருக்காங்கங்க. லொக்கேஷன் எங்கே தானே கேட்குறீங்க? திருப்பாலைங்க. இதுக்கு கீழே நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Next job systemwork cum telecalling. நீங்கள் telecalling பண்ணுற மாதிரி இருக்கும், ப்ளஸ் சிஸ்டம் ஒர்க்கும் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இதுக்கு டைமிங் பார்த்தீங்கன்னா ten to six. Salary eight thousand தருவாங்க. இவங்க architect plus interior work design பண்ணுறவங்க. ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும், ஃப்ரெஷ்னாலும் யாரும் எடுத்துக்கலாம். சேலரி எயிட் தௌசண்ட் தாங்க. கேன்வாவும் ஃப்ளையர் மேக்கிங்கும் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும். லொக்கேஷன் சின்ன சொக்கிக்குளம். அடுத்த ஜாப் account. கண்டிப்பாக உங்களுக்கு one or two years experience இருக்கணும். டேலியில் பேங்க் ஸ்டேட்மெண்ட், ஜிஎஸ்டி ரிட்டர்ன் ஃபைலிங்கில் நாலேஜ் இருந்தால் போதுங்க. ஃபீமேல் மேரிட் கேண்டிடேட் தான் கேட்குறாங்க. Timing ten to seven thirty. Salary twelve தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும். எந்த லொக்கேஷன் தானே பார்க்குறீங்க? ஈஸ்ட் மாசி ஸ்ட்ரீட்டுங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ண தெரிலனா கீழே நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஆர் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணுமா? அப்போ நம்ம என்ஆர்ஜி ரெக்ரூட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.